ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இனி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தமிழுக்கான முதல் ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ கமல் சார் ஏழு சீசனாக வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹோஸ்டிங் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இந்த வட்டம் வந்து அவருக்கு நிறைய ட்ரோல்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி அவருக்கு ஒரு ரெஸ்ட் ஆக்சுவலாக, ப்ளஸ் நிறைய படங்கள் வந்து கமிட் ஆனதுனால அவரால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியல அப்படிங்கிறது க்ளீனாக வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த மாதிரி நேரங்களில் யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவீல் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஐ லோகோவுடைய நம்ம பிக் பாஸில் கமல் சார் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விஜய் சேதுபதி அவரை மேட்ச் பண்ண முடியல. அவருடைய நடையாக இருக்கட்டும், அவருடைய பார்வையாக இருக்கட்டும், பார்க்குற விதமாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு கமல் சார் ரிமைண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது என்னடா டம்மியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது தான். பட் எதுவாக இருந்தாலும் கமல் சார் ச இதில் சொல்லணும் அப்படின்னா புது மாற்றங்களுக்கு நம்ம வந்து வழி விடணும் அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு welcome சொல்லிக்கலாம். ஸோ வாழ்த்துக்கள் Vijay Sethupathi, new host of Bigg Boss Tamil. So ஆண்டவருடைய ஷூஸில் வந்து நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்றதுனால எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்கள் மேலே மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்குது அப்படிங்கிறது தான். அதை எப்படி நீங்கள் வந்து வித்ஹோல்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து முதல் நியூஸு. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் அவரே ரெண்டு விஷயம் வந்து சொல்லியிருக்காராம். ஒன்று, கமல் சார் கிராண்ட் லான்ச் வந்து அப்படி அப்படி பண்ணி விட்டு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவர் தான் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப ஒரு ரெக்வஸ்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டெசிஷன் வந்து என்எம்ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காராம். ஸோ அதெல்லாம் வந்து ஒத்துப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அது ஷோவுடைய சுவாரஸ்யமை கருதி அவங்க ஹோஸ்ட்டை நில்லு நிற்க சொன்னால் நிற்கணும், உட்கார உட்கார சொன்னால் உட்காரணும். அதை மீறி அவங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகேவா? அடுத்து நம்ம சியான் விக்ரம் இருக்கார்ல, ஸோ கமல் சாரை பற்றி ரொம்ப வெகுவாக பாராட்டி பேசியிருக்கிறார். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நாயகன் படத்தப்ப கமல் சாருக்கு முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு தான். ஸோ அந்த டைமில் அவர் வந்து வயதான கெட்டப் வந்து போட்டு நடிச்சிருந்தார். ரொம்ப இயல்பாக நேச்சுரலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பதினாறு வயது நிலைய படத்தை ரீமேக் யாராவது பண்ணுறாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக அதில் அவர் பண்ண ரோலை நான் வந்து கேஷ் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமல், அதுக்கடுத்து அதில் ரொம்ப சிரமம் தான், பட் இருந்தாலும் அது எனக்கு ஒரு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யாராவது இருந்தீங்கன்னா டேரக்டர்ஸ் போய் அவர் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். பட் கமல் சார் அளவுக்கு மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இருந்தாலும் அந்த ஒரு இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்றதுனால மேபி ட்ரை பண்ணலாம். பட் அவர் வந்து ரொம்ப சின்ன வயசில் பண்ண படம் அது. இப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதானனால அது எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ எப்படின்னு பார்ப்போம். அடுத்து விக்ரம் அவர்கள் தமிழ் சினிமாவை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு நாலு படங்கள் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதில் இவர் ரெஃபர் பண்ணது ஹிந்தி பீப்புளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயகன், சரியா, கமல் சாருடைய படம், பதினாறு வயது நிலையிலே கமல் சாருடைய படம், அப்புறம் வந்து உதிரி பூக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு படம், அடுத்து வந்து ராவணன் இவருடைய படம் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ இதில் ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் அப்படின்னு கேட்டால் வடிவேல் காமெடி மாதிரி அப்படியே பேக்கெட்டை திறந்து அந்த மாதிரி எதுவும் நடக்க சான்ஸ் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃபோடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிராண்டியராக இருக்குது. ஸோ செப்டம்பர் இருபதாம் தேதியோட முடிஞ்சுங்க. அடுத்து பேட்ச் ஒர்க்கே எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து சும்மா ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் மட்டும் தான் பெண்டிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ஒர்க் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. நவம்பர் மாதம் வந்து ஸ்ட்ரைக் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஃபிலிம் யூனியன் ஸ்ட்ரைக்கு. ஸோ அதனால் எவ்வளோ வேகப்படுத்த முடியுமோ அவ்வளோ வேகப்படுத்தி இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்றதுனால பட்டு பட்டுன்னு வந்து முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கூலியும் வேட்டையினும் ட்ரெய்லர் வியூஸ் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா மொத்தமாக தக் லைஃபோடைய ட்ரெய்லர் வியூஸ்க்கு ஒன்றுமே மேட்ச் ஆகலை மேக்கிங் வியூஸ்க்கு. ஸோ அந்த லெவலுக்கு தக் லைஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ரெக்கார்ட் செட் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி இப்போ கூட கோட் படம் வந்து புக்கிங் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ நீ செட் பண்ணு, அடுத்து கமல் சார் வந்து முடிப்பார் அப்படிங்கிறத. ஏன்னா அவருக்குத்தான் அந்த ஆயிரம் கோடியும் வந்து முதல் ஒரு தமிழ் படம் வந்து போகணும் அப்படின்னா அது அவருக்கு தான் போகணும், வேறு எவனும் தொற்றக்கூடாது அப்படின்றது நான் குறியாக இருக்கேன். ஏன்னா சினிமாவுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டவன் தான் அந்த ஆயிரம் கோடி எடுக்கணுங்க. சும்மா ஒருத்தன் வந்து பென்சில் மாதிரி இருந்துக்கிட்டு தலையை கோதி விட்டா அவன் வந்து ஆயிரம் கோடி எடுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது இல்லை. ஸோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது. அடுத்து சல்மான் கான் அட்லி இந்த ப்ராஜெக்ட்டும் வந்து எங்க நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கமல் சார் இருக்காரா அப்படி இப்படின்ட்டு. அது பேரலாக பேசிகிட்டு இருக்காங்கங்க. இருபத்தி ஒன்றாந்தேதி அட்லியோடைய பிறந்தநாள் வருது, செப்டம்பர் இருபத்தொன்று. அப்போ இந்த படத்தை பற்றி நியூஸ் வரும்ன்றாங்க. ஸோ கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் கமல் சார் இருக்காரா இல்லையான்ட்டு. அது இருந்தாருன்னா இன்னும் அது ஆடட் அட்வான்டேஜ் தான், ஒரு பயங்கர ப்ளஸ் தான் ஆக்சுவலாக அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா. ஏன்னா ஷாருக் கான், நயன்தாரா ப்ளஸ் வந்து விஜய் சேதுபதியை வச்சு ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே அடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கமல் சாரை வைத்து, அட்லியை வைத்து, மீண்டும் சல்மான் கானை வைத்து ஏதாவது ஒரு பிக் கேரக்டர்ஸில் வேறு யாரும் வேறு யாராவது கேஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் கோடி ரூபா இந்த படம் வந்து அடிக்கும் அப்படிங்கிறதுல. அது மிஸ் ஆனாலும் இன்னொரு படம் இருக்குங்க, கல்கி பார்ட் டூ, சரிங்களா. அது வந்து இன்னும் மிக பிரமாணம், ஏற்கனவே ஆயிரம் கோடி அடிச்சிருச்சு. இப்போ கமல் சாருடைய சீன்ஸ் நிறையா இருக்குது அப்படின்றதுனால அந்த படம் இன்னும் வந்து ஒரு ஹியூஜாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஆயிரம் கோடி தமிழில் அடிக்கக்கூடிய முதல் ஆளாக நம்ம கமல் சார் வந்து இருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இது தமிழ் படம், ஹிந்தி படம் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, இந்தியன் சினிமான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ராஜமௌலியும் சொல்லிட்டாரு, கமல்ஹாசன் அவரும் சொல்லிட்டாரு. பட் இந்த இத்து போனவங்க தான் திடீர்னு திடீர்னு வந்துட்டு ஆயிரம் கோடி அடிக்கணும் ஆயிரம் கோடி அடிக்கலன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு பதிலடி தான் இது அப்படிங்கிறது. ஏன்னா கமல் சார் அந்த கலெக்ஷனை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து மைக்கேல் மதன காமராஜரில் எவனுக்காவது இப்போ இருக்க டேரக்டருக்கு டைட்டில்லையே படத்தோடைய முழு கதையை சொல்லுவதற்கு ஒரு சாங் மூலமாக கட்ஸ் இருக்கா?
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த கதை இப்படி தான் போக போகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து படம் பார்க்குறதுக்கு எவன் அந்த ஸ்க்ரீன் ப்ளே அதுக்கேற்ற மாதிரி நகர்த்தணும். அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து எப்படி இப்படி வந்திருக்காங்க, பட் எப்படி அது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு ஏக்கத்துடனும் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்க்கணும். சரியா? அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கிய ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜன். அந்த கட்ஸு ஒருத்தனும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான். அடுத்து மெய்யழகன் படத்தில் கமல் சார் பாடினார்ல, அதில் அவருடைய கோ சிங்கர் இருக்கார்ல விஜய் நாராயண், அவர் வந்து நான் அந்த ஒர்க் பண்ணும்போது நான் பாடுறதே நான் கவனம் வந்து பண்ணவே இல்லை, ஃபுல்லாக கமல் சார் பாடுறதான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவர் வந்து ஒரு லெஜெண்டுங்க, எப்படி அவர் பண்ணுறாரு அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து சிங்கர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரைட்ரு, அவங்க என் பா அவர் பாட்டெல்லாம் பாடுறதெல்லாம் நான் பார்க்கல, என்னை எப்போ பாராட்ட போகிறாரு, ஏன்னா நான் பாட்டு எழுதியிருக்கேன், எப்படியாச்சும் கமல் சார் வந்து ஒரு தடவையாச்சும் என்னை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது பாட்டு, சூப்பராக எழுதியிருக்கேன் இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டே அவரை பாடிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவர் பார்த்துட்டு அப்புறம் அவரே வந்து என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லா எழுதியிருக்கீங்க அப்படின்ட்டு. அது வந்து அவரோட முகம் பாவனையை பார்க்கும் பொழுது எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப இயல்பாக இருந்தது. ஸோ கமல் சார் ஆ நமக்கே வெறியாவதே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எப்படி இருந்திருக்கும் அந்த ஸ்பாட்டில் அவங்களுக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து டிரைவர் செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் கிட்ட வேலை பார்த்தவங்க, அதாவது வேட்டையாடு விளையாடு வரைக்கும் அவர் வேலை பார்த்தாரு பன்னெண்டு வருஷமாக மகாநதியிலேருந்து. ஸோ அவருடைய மகளுடைய படிப்புக்கு ஒன்றுலேருந்து பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் கமல் சார் தான் வந்து ஃபீஸ் கட்டியிருக்காரு. இந்த நியூஸ் வந்து இப்போ தான் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ தெரியாத விஷயங்கள் வந்து கமல் சார் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். போத்தீஸ் ஆட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பதினாறு கோடி ரூபா வாங்கிட்டு போத்தீஸ்லேருந்து அப்படியே ஹெச்ஐவி அஃபெக்டட் கிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரான்ஸ்ஃபர். ஸோ கமல் சார் பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து பாப்பா பார்க்குறதுக்கு என்னப்பா அவர் இப்படி இருக்காரு, சைலண்டாக இருக்காரு அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப பார்க்கும் பொழுது ரொம்ப அவரை நினைக்கும் பொழுது நம்ம ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக கமல் சார் ஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் மென்டலன்ஸுக்கு சும்மா அடி மேல் அடி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரபு அவர்கள் பேசிய ஒரு ஒரு வீடியோ, அதாவது கும்கி ஆடியோ லான்ச்சப்ப கமல் சார் வரேன்ட்டாரு, ரஜினி வந்து மொதல் வெளியூர்லேருந்து வரணும் வரமாட்டேன்ட்டு அப்புறம் வந்து வீட்டில் போய் பத்திரிக்கை சும்மா ஒரு ஒரு இதுக்கு வைக்க போயிருக்காரு நம்ம பிரபு. அது உடனே ஃபோன் பண்ணி பேட் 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் ஊரில் ஏதாவது எதுக்கு நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி, அப்படியே ரஜினி சார் வரமாட்டார், ரஜினி சார் வருவார், அப்படியே வருவார் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி வைக்க வைக்க டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மொதல் ஆளாக சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரஜினி போய் உட்காந்தோடனே ஹம் இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் கொடுத்தியாடா அப்படின்ற மாதிரி அந்த டைமில் பிரபு ஓட விட்டுருக்காப்புல. ஸோ எவ்வளோ கேவலம் பாருங்க. அதாவது லைம் லைட் கொடுக்கணும், எப்படியாச்சும் பண்ணணும், கமல் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சும்மா கங்கணம் கட்டிட்டு திரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ விசித்ரா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் வந்தாங்களா விசித்ரா, அவங்க வந்து ரஜினிகாந்த் கிட்ட போய் அந்த ஹேமா கமிட்டி பற்றி கேட்கும்பொழுது எனக்கு தெரியாதுன்னு போயிட்டாப்புல. நீங்கள் எதுக்கு ரஜினிகாந்தை கேட்குறீங்க, ரஜினிகாந்தை பற்றி அவங்க ஒய்ஃப் கூட பேசுங்க, அவங்க பொண்ணுகிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. ஓங்கி அடிச்சிட்டாங்க. ரிப்போர்ட்டர் ஷாக் ஷாக்காகி ஓடிட்டான், அடப்பாவி என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ பேக் டு பேக் அடி விழுந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் ஏவிஎம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் வேறு வந்துட்டு இந்த போக்கிரி ராஜா படம் வந்து முரட்டு காளை படம் ரொம்ப ஃப்ளாப், எங்களுக்கு காசே வரலன்ட்டார். என்னடா அவங்க அப்போ எல்லாருமே வா ஓட்டிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயலர் இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு சன் பிக்சர்ட்ட போய் நோண்டினா தான் தெரியும், காசு வரலப்பா நாங்கள் சும்மா அறநூறு கோடி வாசம் படம் சுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க போல தெரியுது. என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து கோட்டு படம் செம்ம கலெக்ஷன் போயிட்டு இருக்குங்க, பயங்கர ஒர்த்தாக போயிட்டு இருக்கு. ஸோ Kamal Haasan மற்றும் ரஜினி அவர்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே விஜய் இந்த படத்தில் உடைப்பார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அந்த புக்கிங் பார்த்துட்டு. ஸோ கோட்டில் அருமையாக அடிச்சு தூக்கிட்டாப்புல ரஜினியும் கமலையும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து K S two thirty seven பயங்கர பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பிளான் பண்ணுற அந்த ஏஐ கோர்ஸை முடிச்சுட்டு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தக் லைஃப் தான் பிரம்மாண்டம்னு, அது கிடையாது. K S two thirty seven தான் பயங்கரமான ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்காங்களாம். அடுத்து நீங்கள் மருதநாயகம் படத்தில் ஒரு மாதம் கமல் சார் வந்து புல் ரைட்டுக்காக பெர்மிஷன், அதாவது ஒரு ஒரு கோடி செலவாகும் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மூணு காளைகளை வாங்கி அவர் வந்து கற்றுக்கிட்டு அந்த சீன் பண்ணாருன்னு சொன்னாங்கல்ல. அதுக்கு மூல காரணம் ஒன்லி அந்த இதுக்கு மட்டும் கிடையாதான், என்ன சொல்கிறது, கிராஃபிக்ஸ் மட்டும் கிடையாதான். ஒரு ஃபாரினர் வந்து சவால் விட்டுருக்கான். அது எப்படி குதிரைனா ஓகே, புல்லை எப்படி நீங்கள் வந்து ரைட் பண்ணுவீங்க, அதில் முட்டி விட்டுரும், அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கான். பண்ண முடியாதா என்னதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் பயிற்சி கிட்டத்தட்ட ரிப்பீட்டடாக பண்ணி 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 கடைசி ஒரு ஷாட்டில் அந்த ஓகே ஷாட்டில் வச்சிருப்பார் பாருங்க, தூக்கி அப்படியே புல்ல உட்காந்து அப்படி ஒரு அடி அவனை பறக்கும் அப்படியே முன்னாடி அந்த மாதிரி பண்ணோடனே அதை பார்த்துட்டு மிரண்டே போயிட்டாங்களாம், டேய் யாராவன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு கமல் சாருடைய dedication in all craft and art அப்படிங்கிறதெல்லாம் வந்து அமேசிங்காக இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.